Hi friends, welcome to my channel LaRa Times. Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையமான tnpsc சமூக ஊடகமான X வலைத்தளத்துல ஒரு செய்தி ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது tnpsc வந்து 10/1/2024 தேதி அன்று ஒரு செய்தி ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அதிகாரப்பூர்வ X கணக்கு தொடங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த X கணக்கு, அதாவது முன்பு வந்து ட்விட்டரா இருந்தது, இப்ப X வலைத்தளமா மாத்திருக்காங்க. இந்த X வலைத்தளத்துல tnpsc பாத்தீங்கன்னா அவங்களுக்காக ஒரு தனி கணக்கு ஒண்ணு தொடங்கியிருக்காங்க. இந்த கணக்குல பாத்தீங்க அப்படின்னா tnpsc தொடர்பான அனைத்து தேர்வுகள் சம்பந்தமான எல்லா செய்திகளையுமே வந்து இந்த X கணக்கு, இந்த X வலைத்தளம் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னும் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இவங்களுடைய ஐடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா TNPSC_office அப்படிங்கிற பேர்ல அவங்க X வலைதளத்துல அவங்களுடைய கணக்கை ஓபன் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள போய் நம்ம tnpsc சம்பந்தமான தேர்வுகள், அது சம்பந்தமான எல்லா விதமான செய்திகளையுமே வந்து நம்ம இந்த ட்விட்டர் கணக்கு மூலமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.